நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. இந்த பதிவு நிறைய பெரியவங்களுக்கு வந்து பெற்றோர்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து ஒரு சரியான பதிவாக மனசுக்கு படாது. ஆனால் இது உறுதியாகவே நீங்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டிய பதிவு. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை கட்டாயம் பகிருங்க. நான் நார்மலாகவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். நான் பேசுகிறது மக்களோட நலன்களுக்காகவும் விலங்குகளுடைய நலன்களை கருதியும் தான். ஆனால் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இப்போது உங்கள் காலம் மட்டும் என் காலம் மட்டும் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் ஆகட்டும், செவன்ட்டி ஆகட்டும், எயிட்டி ஆகட்டும், நைன்டீன் நைன்ட்டி நைன்டீன் நைன்ட்டியே இல்லை, நைன்டீன் செவன்ட்டி வரைக்கும் தான். அப்போ வந்து வாட்ஸ்அப் கிடையாது, மொபைலோட யூசேஜ் இவ்வளோ கிடையாது, எல்லாம் பட்டன் ஃபோன் தான். இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடியாது, நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்க முடியாது. நான் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்க்கணுன்னா நான் நாலு நாள் படம் கொண்டே கொடுக்கணும். நாலு நாள் காசு கொண்டே கொடுத்தாச்சுன்னா ஒரே ஒரு வீட்டில் தான் அந்த வீதியிலேயே டிவி இருக்கும். அங்கே தான் போய் நாலு நாள் காசு கொடுத்து ஒரு படம் பார்ப்பேன். டெக் வச்சுருப்பாங்க. ஒரு படம் பார்க்குறதுக்கு நாலு நாள். அதே இங்கிலீஷ் படமெல்லாம்னா ஐம்பது பைசா, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்திரா காந்தி அம்மா போன போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறதுக்கே ஒரே ஒரு வீட்டில் டிவி இருக்கும். அந்த டிவி பார்க்குறதுக்கு எல்லாருமே அந்த வீதியே அந்த ஊரே அந்த வீட்டில் போய் நிற்கும். ஜன்னல் டோரு எல்லா பக்கம் நின்று அங்கே இங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்ப்போம். ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை கண் முழிச்சு கை கால் ஆக்டிவ் ஆயிடுச்சுன்னா கையில் மொபைல் கிடச்சிருது. அந்த குழந்தைக்கு வளரும் போதே எக்ஸ்ட்ராடனரியாக ஆர்டிஃபிஷியல் மெடிசன்ஸை சாப்பிட்டுட்டு நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துட்டு பெற்றவங்க அம்மாக்கள் நிறைய மருந்து, நிறைய ஊசி, நிறைய மாத்திரைகள் இதெல்லாம் சாப்பிட்டு அதை எல்லாம் எனர்ஜியாக ரிசீவ் பண்ணிட்டு தான் அந்த குழந்தைகளே பிறக்குது. அவங்க அம்மா என்னெல்லாம் அந்த என்ன மாதிரி எமோஷன்லாம் அவங்க இருக்காங்க, என்ன குழந்தை வயிற்றுல இருக்கும்போது என்ன மாதிரி எமோஷனோட வளர்றாங்க, என்ன மாதிரி விஷயங்களை அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி நிகழ்வுகளை டிவிலேயோ வீடியோலையோ பார்க்குறாங்க, என்ன மாதிரி விஷயங்களை அவங்க ரிப்பீட்டடாக யோசிக்கிறாங்க, இதெல்லாம் அந்த குழந்தை ரிசீவ் பண்ணி பிறக்கும். அது எந்த ஜென்ரேஷன் இருந்தாலுமே சரி. இந்த காலத்தில் நைன்டீன் நைன்ட்டியிலேருந்து எயிட்டியில நைன்ட்டியிலிருந்தே எல்லார் கையிலையும் பெற்றவங்க கையிலேயே மொபைல் வந்துருச்சு. அவங்களே பல ஆயிரம் விஷயங்களை பார்க்குறாங்க. நல்லவைகளும் வருது, கெட்டவைகளும் வருது. நான் எப்போவுமே சொல்லுவேன், மொபைல் மீடியா இதெல்லாம் வந்து சுக்கிரன் புதன் ராகு. அந்த சுக்கிரன் புதன் ராகுல எல்லாரும் ரீல்ஸ் பார்க்குறாங்க, எல்லாரும் படம் பார்க்குறாங்க. ஆனால் யார் எதை சூஸ் பண்ணுறாங்க இருக்கு இல்லைங்களா? சிலருக்கு வந்து சொல்லுவதெல்லாம் உண்மை சொல்வதெல்லாம் உண்மைதான் பிடிக்கும். சிலருக்கெல்லாம் கிசு கிசு மட்டும்தான் பிடிக்கும். சினிமாக்காரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது மட்டும் தான் நினைப்பாங்க. சிலர் வைல்டு லைஃப் சீரீஸ் மட்டும் பார்ப்பாங்க. சிலர் வந்து ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. டேஸ்ட் டிஃபர் ஆகும். அந்த புதன் ராகு சுக்கிரனை இண்டிவிஜுவலாக நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இண்டிவிஜுவலான நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை கண்கொண்டு பார்க்குறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை காதில் கேட்குறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை ரிப்பீட்டடாக நீங்கள் யோசிக்கிறீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளர்கிற குழந்தைங்க ஆணும் பெண்ணும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து கல்வி கற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரே காலேஜில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. வெளிநாடு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மால வெளியூரில் லெவன்த்துக்கு வெளியூர் சீட்டு கூட எங்கள் அம்மா அனுப்ப மாட்டாங்க. டுவெல்த்துக்கு வெளியூர் அட்மிஷன், காலேஜ் வெளியூர், எங்கேயுமே வீட்டை விட்டு எங்கள் வெளியில் அனுப்ப மாட்டாங்க. நீ எதாக இருந்தாலும் இங்கிருந்து படி போதும் அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் பெற்றவங்க அப்படி கிடையாது. இப்போ பத்தில் ஒன்பது பேர் உங்கள் குழந்தை ஃபாரின் போகணும், ஃபாரினில் போய் படிக்கணும், ஃபாரினில் போய் சம்பாதிக்கணும். நான் பத்தில் ஒன்பது தான் சொல்கிறேன், அந்த மிச்சம் இருக்கிற ஒருத்தர் கோச்சுக்காதீங்க. ஆனால் இத்தனை லட்சம் ஜாதகங்கள் நான் பார்க்குறேன். பத்தில் ஒன்பது பேரும் என் குழந்தை ஃபாரினில் போய் படிப்பாளா, என் குழந்தை ஃபாரினில் போய் படிப்பானா, ஃபாரினில் கல்யாணம் பண்ணிக்குவாங்களா, ஃபாரினில் செட்டில் ஆவாங்களா, வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பாங்களா, இதை தான் கேட்குறீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் நீங்களே வாண்டடாக உங்கள் குழந்தைக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு சின்னதுலேருந்து அந்த குழந்தை கையில் மொபைலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இனி உள்ள காலகட்டங்களில் அவங்க உள்ளங்கைக்குள்ளே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. சத்தியமாக சொன்னால் எனக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு பதினெட்டு முடிஞ்சிருக்கு. அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக மார்ச்சில் பதினெட்டு முடிஞ்சிருக்கு, ஜூனில் எனக்கு கல்யாணம். ஒரு கணவனும் மனைவி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி உணர்வுகள் முதல்ல உங்களுக்குள்ள வரும்னே எங்கள் பெரியம்மா அன்னைக்கு கல்யாணம் அன்னைக்கு தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த காலத்தில் அப்படியா? சத்தியமாக கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது. ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு எல்லா விஷயமும் தெரிகிற அளவுக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. வெறும் இந்த தொலைதூர கல்விங்களா என்ன சொன்னீங்க இப்போல்லாம் போன தடவை இந்த லாக்டவுன்லாம் போட்ட போது வீட்லேயே மொபைலை வச்சுட்டு எல்லாமே ஆன்லைனில் தான் இருந்தது. அந்த மொபைலை நீங்கள் நெட் ஆன் பண்ணி கொடுத்தாச்சுன்னா நல்லது மட்டும் தான் உங்களுக்கு வரும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கே தெரியும். எதை மக்கள் மனசில் கொண்டு போய் புகுத்துனா எவ்வளோ கேவலமான எண்ணங்கள் வரும், எவ்வளோ கேவலமான சிந்தனைகள்லாம் வரும், எதை மக்கள் மனசில் கண்ணில் காதில் அடிக்கடி பட வச்சா அவங்க பொருள் விற்பனையாகும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் கூகுள் தன்னோட வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அப்போ அந்த அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும். காதல், காமம் எல்லாமே தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு. ஏ டு Z நாலேஜில் இருக்கும். நமக்கு வேணால் ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான மொபைலோட அறிமுகத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு, ஏன்னா நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, நீங்கள் வேலைக்கு போகணும், நீங்கள் வீட்டு வேலையை பண்ணணும், நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்கணும். அந்த டைமில் எத்தை கொடுத்தா வாயடைக்கலாம் குழந்தைக்கு, அதைத்தானே எல்லாரும் செஞ்சுருக்கணும். அப்போ அந்த குழந்தைக்கு மொபைல் அறிமுகத்தையும் கொடுத்துட்டு கோ எஜுகேஷனில் பக்கத்தில் பக்கத்தில் படிக்க வச்சு, காலேஜ்லேயும் படிக்க வச்சு, ஒன்றா படிக்க வச்சு, வெளியூர் சேர்ந்து போகிற வாய்ப்பை ஏற்படுத்தி, வெளியூரில் போய் சேர்ந்து ஒரே இடத்துல பத்து நாள் பெங்களூரில் போய், ஹைதராபாத்தில் போய், கொச்சினில் போய் இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்க காலேஜில். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் போகிறாங்க. ஸோ நான் ப்ராக்டிக்கலாக என் வீட்லேயே வயசு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. நானும் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் டீச்சர் மட்டும்தான். பதினஞ்சு வயசுலேருந்து குழந்தைகளோட மட்டும்தான் என்னோட பயணம் இருந்திருக்கு. ஏ டு Z அவங்கள பற்றி நான் புரிஞ்சு வச்சனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேன் நான். இத்தனை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அவங்க காதலிக்க கூடாது, ஆணை பார்த்து பேசக்கூடாது, பெண்ணை பார்த்து பேசக்கூடாது, அவங்களுக்கு ஆண் நண்பர்களோ பெண் நண்பர்களோ இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த தாட்லேருந்து வெளியே வந்துடுங்க. இது நீங்கள் நினச்சாலுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது, காதல் திருமணங்களை இனிமேல் தயவுசெய்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க. நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட இருக்கீங்க, என்ன பண்ணால் என் பையனையும் அந்த பையனையும் பிரி அந்த என் பொண்ணையும் அந்த பையனையும் பிரிக்கலாம், என்ன பண்ணால் என் பையனையும் அந்த பொண்ணையும் பிரிக்கலாம், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் இது வந்து உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறதா நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் பிரிக்க முடியாது.
உண்மை அதுதான். நீங்கள் மீறி பிரித்து வேற ஒரு ஆணுக்கோ வேற ஒரு பெண்ணுக்கோ அந்த கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறீங்க அந்த பொண்ணை அப்படின்னா உங்கள் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணல, நீங்கள் உங்கள் பையன் வாழ்க்கையை நாசம் பண்ணல, இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் இன்னொரு பையனோட வாழ்க்கையும் அந்த குடும்பத்தோட எனர்ஜியும் சேர்ந்து நீங்கள் நாசம் பண்ணுறீங்க. அந்த பாவமும் சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். உங்கள் பரம்பரை வருங்கால சந்ததியினருக்கு ஷேர் ஆயிரும். ஏன்னா இதுக்குண்டான எல்லா எக்ஸ்போஷரும் ஏற்படுத்தி கொடுத்தது நம்மளும் நம்ம சமூகம் தான். நம்ம தானே ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இல்லைன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர் எப்படி கிடைக்கும்? எனக்குலாம் கல்யாணமான அன்னைக்கு வரைக்குமே, அன்னைக்கு தான் அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன், அன்னைக்கு தான் அவங்க முதல் முதல்ல என் கையை பிடிக்கிறாங்க, என் பக்கத்தில் உட்காடுறாங்க. இந்த காலத்தில் அப்படியா? நீங்கள் மறுக்கவே முடியாது. ஒன்ஸு காதல் அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ள ஒருத்தர் இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களா பிரிஞ்சா பிரச்சனையே இல்லை. அவங்களா பிரிஞ்சு எனக்கு வேண்டாம் இந்த காதல் வேண்டாம், எனக்கு இந்த பையன் வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தாராளமாக யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணி வைங்க. ஆனால் ஒன்ஸ் அவங்க காதலுக்குள்ளே இருக்காங்கன்னா எக்காரணத்தை கொண்டு ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. ஜோசியரை போய் என்ன பண்ணால் பிரிக்கலாம். இந்த பண்ணையாரும் வேலைக்கார மகளுங்கிற மாதிரியெல்லாம் கதை வருந்துறீங்களா? முதல்ல எல்லாம் நம்ம சினிமாவில் நம்ம அப்படி தான் பார்த்துருப்போம். பணக்கார பையன் பணக்கார பொண்ணு, கூலி வேலை செய்கிறவங்களோட பையனையும் பொண்ணையும் காதலிப்பாங்க. அப்படி தான் நம்ம பார்த்து பழகியிருக்கோம். அந்த மாதிரியும் இந்த காலகட்டங்களில் நடக்குது. சப் கலெக்டராக இருக்காங்க, வெளிநாடுகளில் பெரிய கண்டெய்னர் லாரி ஓட்டுற பையனை லவ் பண்ணுறாங்க. ஏன்னா சின்னதில் ரெண்டு பேரும் ஒரே ஊரில் ஒன்றா வளர்ந்துருப்பாங்க. கூட சேர்ந்து கை கோத்து ஜட்டி போட்டு விளையாடுற காலத்துலேருந்து அவங்க ஒன்றா பழகிருப்பாங்க. திடீர்னு அவங்க வளர்ந்தப்பறம் இவ்வளோ சோஷியல் மீடியா இவ்வளோ அட்வான்ஸ் ஆகும்போது அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிடுறாங்க, அவங்கள மீறி க்ளோஸ் ஆயிடுறாங்க. அப்போ அந்த கதையில நீங்கள் எப்படி பிரிக்க முடியும்? அவங்க முடிவு பண்ணட்டும், வாழணுமா வேண்டாமா, எனக்கு இந்த பையன் வேணுமா இந்த பொண்ணு வேண்டாமான்னு அவங்க முடிவு பண்ணட்டும். மீறி அவங்க பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால், விரும்பி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் ஏ டு செட் அவங்கள பற்றி தெரியும் தானே. அதுவும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பழகுறாங்க, அவ்வளோ க்ளோஸாக, அதுவும் முன்ன பொருள் இல்லை அவ்வளோ க்ளோஸாக பழகுறாங்க. அப்போ ஏ டு செட் தெரிஞ்சு அவங்களோட ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சு இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும், இதை என்னால் சகிச்சுக்க முடியும், இதை என்னால் சமாளிச்சிட முடியும் தெரிஞ்சுன்னா கல்யாணத்துக்குள்ள கல்யாணத்துக்குள்ள ப்ரொசீட் ஆகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு புலம்பி, நான் எதுக்கு நடுவில் புலம்பி? இது என் குழந்தைகளாக இருந்தாலும் எனக்கு இதே ரூல்ஸ் தான். எனக்கும் பையன் ஒன்று இருக்குது, பொண்ணு ஒன்று இருக்குது. காதலிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு புதன் வந்து ரொம்ப வலுப்பெற்றுச்சுன்னு அர்த்தம், கேது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், அஞ்சாம் பாவம் வலுத்துருச்சுன்னு அர்த்தம், சிம்மத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு அர்த்தம், அஞ்சாமதியும் புதனும் கன்ஜங்க்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த காம்பினேஷன் டிஃபால்ட்டாக உடனே தயவு செய்து ஜாதகத்தை போட்டு என் பையன் காதலிப்பானா என் பொண்ணு காதலிப்பானான்னு சொல்லிட்டு அதுக்கு ஜாதகம் பார்க்க வராதிங்க. நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க, என் பையனோ பொண்ணோ காதலிப்பாங்களா? காதலிக்க தான் போகிறாங்க, காதலிக்காம இருக்க முடியாது. பத்துல ஒன்பது பேரும் பத்துக்கு பத்தும் இனிமே காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காதல் கோட்டை மாதிரி சொல்றா காதல் சொல்லா காதலா வேணா அது இதே முரளி காதல் மாதிரி வேணாலும் போகலாம் அது. ஆனால் காதல் வயப்படுவாங்க. அந்த மாதிரி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, கேஜெட்ஸ் அட்வான்ஸ் ஆயிடுச்சு, அவங்க பள்ளி பள்ளிக்கூடமோ காலேஜோ அவங்க வேலை பண்ணுற இடமும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. காலேஜ் யூஜி போகும்போதே வெளிநாடு போயிடுறாங்க. அவங்க இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? இங்கே உட்காந்துட்டு அவங்க யார் கூட பேசுகிறாங்க, யார் கூட பழகுறாங்கன்னு என்ன உங்களுக்கு தெரியும்? எனக்கு தெரியும், அவங்க கூட படிக்கிறவங்களுக்கு தெரியும்.
தயவு செய்து நான் ஏன் இதை நான் ஒரு ப பதிவாகவே போட்டேன் அப்படின்னா, நீங்கள் இதை மீறி பிளாக்மெயில் பண்ணி த்ரெட்டன் பண்ணி ஒரு பையனோ ஒரு பொண்ணையோ பிரித்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அவங்களோட அஞ்சாம் பாவம் டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிரும். அவங்களோட அஞ்சாம் பாவம் எப்படி வாஷ் அவுட் ஆகும்? அஞ்சுங்கிறது காதல், அஞ்சுங்கிறது சிம்மம், அஞ்சுங்கிறது குழந்தை. அந்த சிம்மம் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா உங்களோட அடுத்தடுத்த தலைமுறைனா அஞ்சுங்கிறது குழந்தைன்னு சொல்லிட்டேன், அந்த குழந்தை அப்படிங்கிற பாவம் டிஸ்டர்ப் ஆயிரும். உங்களோட அடுத்த வருங்கால சந்ததியினர் அங்கே டிஸ்டர்ப் ஆகப்படுவாங்க. ஏன்னா ஒரு அனுசரணை இல்லாமல், ஒரு புரிதல் இல்லாமல், ஒரு அன்பு இல்லாமல் ஒருத்தர் கூட உறவு வச்சு அது மூலமாக ஒரு குழந்தையும் பெற்று பிடிச்சும் பிடிக்காமலும் மனதில் ஒருத்தரை கேரி பண்ணி உடம்புல ஒருத்தரை கேரி பண்ணி ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ப்ரொடியூஸ் ரீப்ரொடியூஸ் பண்ணுற அந்த குழந்தையோட எனர்ஜி எப்படி இருக்கும், அந்த குழந்தை வளரும் போது என்ன மாதிரி எனர்ஜியோட வளரும். ஸோ உங்களோட அடுத்தடுத்த வருங்கால சந்ததியினர் பாதிக்கப்படுவாங்க. ஸோ தயவு செய்து பெரியவங்க இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. நீங்கள் இதை தவிர்க்கவும் முடியாது, இதை தடுக்கவும் முடியாது. இதை மீறி நீங்கள் தவ தவ தவிர்க்க பார்க்குறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வச்சு ஸ்கூலுக்கு எஜுகேஷனை வீட்டில் வச்சு சொல்லிக் கொடுக்கணும். அந்த காலத்தில் ராஜீவ்காந்தி இவங்க இந்திரா காந்தி எல்லாம் படித்த மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு டுவெல்த் வரைக்கும் படிக்கிறது, காலேஜ் எல்லாம் அங்கேயே உட்காந்து படிக்கிறது, எக்ஸாமே எக்ஸாம் மட்டும் தான் அவங்க வெளியே போவாங்க. அந்த மாதிரி படிக்க வச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஒன்ஸ் வெளியே போயாச்சு அவங்க இவ்வளோ பெரிய ஹியூஜ் எக்ஸ்போஷர் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் பிடிச்சாலும் பிடிக்காலையும் பிடிக்காட்டி ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதுக்கான எக்ஸ்போஷர் ஏற்படுத்தி கொடுக்கறதும் நீங்கள் தான், அதுக்கான பர்மிஷனை வெளியே போகிறதுக்கான பர்மிஷனை கொடுக்கறதும் நீங்கள் தான். இதை தடுக்காதீங்க. நீங்கள் தடுக்கிறீங்கன்னா அவங்களோட அஞ்சாம் பாவம் டிஸ்டர்ப் ஆயிரும், அவங்களோட ஏழாம் பாவம் டிஸ்டர்ப் ஆயிரும், அவங்களோட பன்னெண்டாம் பாவம் டிஸ்டர்ப் ஆயிரும். ஏழு பன்னெண்டு டிஸ்டர்ப் ஆனால் அவங்களுக்கு தான் ரிலேஷன்ஷிப் டிஸ்டர்ப் ஆகும், அவங்களுக்கு தான் தூக்கம் போகும், தப்பு இல்லை. ஆனால் அஞ்சாம் பாவம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அடுத்தடுத்த வருங்கால சந்ததியினர் டிஸ்டர்ப் ஆவாங்க. தயவு செய்து அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனை நம்மளோட கோபத்தாலேயோ நம்மளோட எமோஷன்ஸாலேயோ, உண்மைதாங்க பாரம்பரியம் ரொம்ப முக்கியம், பண்பாடு ரொம்ப முக்கியம், எல்லாத்தையும் நம்ம முன்னோர்கள் அப்படி கட்டி காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே தன்னோட குழந்தையை வெளிநாட்டுக்கு அனுப்பலையே, கடல் கடத்தலையே. அவங்க யாருமே என் ஊரை விட்டு நீ நம்ம பிறந்த ஊரை விட்டு நீ வெளியே போ, நீ சம்பாதிச்சா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க யாருமே அனுப்பலையே. நம்மளெல்லாம் உள்ளூரில் தானே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம தானே வெளிநாட்டில் போய் படிங்கன்னு சொல்கிறோம், வெளிநாட்டில் போய் சம்பாதிங்கன்னு சொல்கிறோம், நம்ம தான் அவங்களெல்லாம் நிர்பந்திக்கிறோம். ஸோ சில விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். தயவு செய்து இதில் ஏதாவது நான் தப்பாக பேசியிருக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் உங்களோட நலன் கருதி, உங்களோட அடுத்தடுத்த சந்ததியினர், உங்கள் பேரம்பத்தியோட நலனை கருதி தான் இதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உண்டான ப்ராஸ் அண்ட் கான்ஸ், அதோட விளைவுகளை, அதோட பிளெஸிங்ஸை அவங்க ஏற்றுக்கொள்ளட்டும், அவங்க அனுமதி என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். நல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க தேர்ந்தெடுத்த ஆணோ பெண்ணோ நல்லவங்க அப்படின்னா அதுக்குண்டான பிளெஸிங்ஸ் அவங்களுக்கு. காதலிச்சு தேர்ந்தெடுத்த ஆணோ பெண்ணோ தவறானவன் தவறானவள் அப்படின்னா அதோட சங்கடங்கள் அவங்களுக்கு. நாளைக்கு இதில் ஏதாவது நீங்கள் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதில் அவங்களுக்கு ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா என்டையர் லைஃப் உங்களை தான் கரிச்சு கொட்டுவாங்க. நான் பார்த்த பையனோ நான் பார்த்த பொண்ணோ the best, உங்களால் தான் இந்த லைஃப் போச்சு. நான் ஆக்சுவலாக உங்களால் போயிருக்காது, இவங்களால் அந்த பழைய நினைவுகளை மறந்துட்டு இவங்க கூட வாழ முடிஞ்சிருக்காது. இவங்களோட மனசொன்றி அந்த எமோஷன் ஒரு ஒரு வாரம் வேணா செக்ஸுக்கு அவங்க நேரம் பிடிச்சதோ பிடிக்கலையோ க்ளோஸாக இருக்கலாம், மிருகங்களை போல இருந்துக்கலாம், அந்த அந்த டைமுக்கு இருந்துக்கலாம். காம தே தேர்வு அந்த தேடல் முடிஞ்சிருச்சு, இந்த தாகம் தணிஞ்சிருச்சு அப்படின்னா எமோஷனல் கனெக்ட் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆ மனிதனாகட்டும், மனிதனாக இருந்தால் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும்.
அந்த காமம் முடிஞ்சதுக்கப்புறம் எமோஷனல் கனெக்ட் வரும்போது, ஒரு ஃப்ரெண்டை தேடும்போது, அந்த க கணவனுக்குள்ளேயும் மனைவிக்குள்ளேயும் அது இஷ்டப்படாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த ஃப்ரெண்ட் அங்கே மிஸ் ஆயிடுவாங்க. அந்த எமோஷனல் ஒன்னஸ் மிஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் சமைச்சு அவங்க சாப்பாடு போட்டாலும் அது நஞ்சா மாறிடும். அவங்க ஒன்றா சேர்ந்து குழந்தை பெற்றாலும் அது ஒரு ஹெல்த்தியான குழந்தையாக இருக்க முடியாது. எமோஷன் வைஸ், டிஎன்ஏ வைஸ் அந்த குழந்தையவே அது பாதிக்கும். ஓ எனக்கு இன்னும் நிறைய பேசணும், பயந்துருவீங்க. ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளை மெங்கு மோக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in always, grow more compassionate. நீங்களும் நல்லா இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளையும் நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே தான் முதல்ல அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஸ்டார்ட் ஆகணும். நம்ம குடும்ப உறுப்பினர்களை முதல்ல நல்லா பார்த்துக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு வெளியே இருக்கிறவங்களையும் நல்லா பார்த்துக்கலாம். Universe always has your back. Love you all. Astro Brindha again from Coimbatore.